ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும். அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
ஷோ.
என்னடா இங்க எதுவும் பேசாத. இந்நேரம் சத்தியா செத்திருப்பால்ல, அது போதும்.
அப்பா, அவ
டேய்,
ம்
அப்பா தான் இங்க எதுவும் பேச வேண்டாம்னு சொல்றாருல்ல, அமைதியா இரு.
ம்
அம்மா
சும்மா இருடா, அப்புறம் பேசிக்கலாம்.
அப்பா
ம்
ஒரு முக்கியமான விஷயம்பா.
டேய், எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்டா.
இப்ப என்ன சொல்ல வர?
டேய், இது உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இல்ல, அப்படித்தான் பதட்டமா இருக்கும். இந்த பதட்டமே உன்னை காட்டி கொடுத்துடக்கூடாதுல்ல. ம் டேய், முகத்தை நார்மலா வச்சுக்க. இப்ப தேவா சத்யா செத்துட்டான்னு சொல்லிட்டு ஓடி வரப்போறான். கொஞ்ச நேரத்துல வீடே கிளேபரமாக போகுது. அதனால நீ கொஞ்சம் அமைதியாரு.
அப்பா புரியாம பேசுறீங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
டேய், இதுக்கு மேல நீ என்ன சொல்ல போற? இப்பதான்டா உன்னை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இங்க இருக்கிறவங்கெல்லாம் என்னென்னவோ ட்ரை பண்ணாங்க, யாராலையும் முடியல. ஆனா நீ முடிச்சிட்டடா. ம், என் புள்ளன்னு நிரூபிச்சிட்ட. எல்லாம் முடியட்டும். ம், உனக்கு என்ன மாதிரியான கிஃப்ட் கொடுக்குறேன்னு பாரு.
ம்.
இதோ அண்ணி வராங்க.